மிஸ்டர் மண்புழு நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா மண்ணின் நண்பன், உயிர் கொடுப்பான் தோழன். அது என்னன்னா நம்மளோட மண்புழு உரம் தாங்க. மண்புழுவும் சரி, அதோட உரமும் சரி, அதோட எச்சம் சொல்லி சொல்லுவோம். அதோட மேனுஃபேக்சர் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் கொல்லலி என்ற ஒரு போஸ்ட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டைரெக்டாக வளவெல்லாம் பேசாத அண்ணங்கிட்டே போயிடலாம். ஆனால் A to Z உங்களை
ம்.
பற்றியும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, இதோட பிளானிங் என்ன, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்கெங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ளூரில் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை வெளியூர் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா, நம்மளோட தருமபுரி ஃபார்மர்ஸ் வந்து விரும்பி நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்களா, இல்லை மாடி தோட்டத்துக்கு வந்து நம்மள்கிட்ட ஆன்லைனில் எதனா பர்ச்சேஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்களே கொடுத்துருங்கண்ணா.
ம். சரி.
ஏன்னா நம்ம வீடியோஸில் வந்து நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆடியன்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, நீங்களே பேசிட்டு கிடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான் அப்படி சொல்லிடுறேன். நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுங்கண்ணா.
சரி. வணக்கம். நான் என்னுடைய பேர் சக்திவேல். இது பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியிலிருந்து கொல்லலி போஸ்ட்ன்ற ஊரில் தான் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு 2 கிலோமீட்டரில் தான் இருக்குது. இது என்னன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்னன்னா எங்களுடைய பாஸ் வந்து உணவு சார்ந்த தொழிலுக்கு போகணும், நம்ம ஃப்யூச்சரில் நஞ்சில்லா உணவை கொடுக்கணும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு. ஏன்னா நிறைய உடம்பு சரியில்லாமல் போகிறது, நிறைய நிறைய புது புது வியாதிகள் வருது, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் எல்லாருமே வீக்காக இருக்காங்க, செய்கிறாங்க. அடுத்த நம்மளால முடிஞ்சு நம்மளை சுற்றி இருக்கிற ஜென்ரேஷனுக்காவது ஒரு நல்ல உணவை கொடுப்போம் அப்படின்ற யோசனையில் வந்தப்போ எல்லாருமே பண்ணுறத விட நம்ம ஒரு வேற மாதிரி போனால் இப்போ ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. கொஞ்சம் குறிப்பிட்ட விவசாயிகள்லாம் இருக்காங்க. சில விவசாயிங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக ஆர்கானிக்கு உண்மையான தேவையான உரம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. இதை நம்ம ஃபர்ஸ்ட் தயாரிப்போம். இதை தயாரித்து கொடுத்து நல்ல ஆர்கானிக் ஃபார்ம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும், நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணுவோம். ப்ளஸ் இதையும் பிஸ்னஸாக கொண்டு போகுன்ற ஐடியாவில் தான் ஆரம்பித்தோம். இன்னொன்று இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கெமிக்கல் ஃப்ரீ தான்.
ம்
இதில் நாங்கள் யூஸ் பண்ணுறது மாட்டு சாணம், கூட சில மூலிகை இலைகள் தான் பயன்படுத்துகிறோம். மக்க வச்சு அதை உணவாக கொடுத்து, மூலிகை இலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலை, எருக்கம், ஆவாரம், இது தகரை, இந்த மாதிரி இலைகள் தான் போட்டு மக்க வச்சு அதை மண்புழுக்கு உணவாக கொடுத்து அது சாப்பிட்டு அதோட எச்சத்தை தான் நாங்கள் எடுத்து அதையும் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா நிறைய கல் மண் அதெல்லாம் போயிடக்கூடாது, கஸ்டமருக்கு தப்பான ஒரு இது கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் சில ஃபார்மர்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நெல் போடும்போது செய்யும் போதெல்லாம் ஒரு டன்னாக கொடுங்க, 1.5 டன்னாக கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க. நர்சரிஸுக்கு ஆர்டர்ஸ் போயிட்டுருக்கு.
ம்
ப்ளஸ் எங்களோடது இந்த TN29 அக்ரோகானிக் ஃபார்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, எங்களோட வெப்சைட்டும் இருக்குது. tn29es.comன்ற வெப்சைட் இருக்குது. நீங்கள் அங்கேயும் போய் டேரெக்டாக ஆர்டர் போடலாம்.
ஓகேண்ணா.
நாங்களே பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கம்மியான செலவில் டெலிவரி பண்ணணுன்ற மாதிரி எந்த இதில் கம்மியாக இருக்கோ நாங்கள் அதில் பண்ணுறோம். சில பேர் வீட்டுக்கே வேணும்னு கேட்குறாங்க லேடிஸ்லாம், அவங்களுக்கு ப்ரொஃபஷனலில் கொடுக்குறோம். சில பேர் நாங்கள் பக்கத்தில் போய் எடுத்துக்கிறோம், இன்னும் ரேட்டு கம்மியாக எங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேட்டாங்கன்னா மேட்ரு ட்ராவல்ஸோ மற்ற பார்சலில் போட்டு அவங்க எடுத்துக்கிறாங்க.
நிறைய ஃபீட்பேக்ஸ் நல்லாவே வந்திருக்கு, நல்லா வந்திருக்குங்க. என்னோட பூ செடிங்கெலாம் பார்த்தீங்கன்னா சரியாகவே வராமல் இருந்தது, உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்தது, நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரெகுலராக போயிட்டுருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் கொடுத்துட்ருக்கோம், ஹைதராபாத்தில் அனுப்பிச்சிருக்கோம், அதே மாதிரி கேரளாவில் அனுப்பிச்சதில் ட்ரையல் பார்த்ததில் எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட் வந்திருக்கு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு. எங்களோட மெயின் நோக்கமும் பார்த்தீங்கன்னா இது வேர்ல்டு வைடாக எடுத்துகிட்டு போகணுன்றது தான். இப்போதைக்கு நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கொடுப்போம், இது நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம், கெமிக்கல் ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ A to Zனா அண்ணங்கிட்ட ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். டக்கு டக்குன்னு பேசிட்டார் அண்ணன். ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம் வந்து என்னென்னா, மண்புழு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம ஃபார்மாக ரெடி பண்ணோமா இல்லை வந்து எப்படின்னா அது?
நம்ம வாங்கிட்டு தான் வந்தோம். ஏன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மண்புழுவே இல்லை, நிலத்துல எல்லாமே நம்ம யூரியா உரம், கெமிக்கல், டிஏபின்னு போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்.
ம்
அது ஏன்னா போட்டால் மட்டும்தான் நிலத்துல இப்போ வருது, மண்புழுன்றதே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிஎன்ஏல சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மண்புழு யூஸ் பண்ணுங்க, நீங்கள் நாங்கள் மண்புழு உரம் தயாரிக்கலாம்னு இருந்தப்போ நல்ல எண்ணத்தை தான் பண்ணுறீங்க, அதுக்கு இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் இருக்குது, இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதில் நாங்கள் மதுரை பக்கம் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் இந்த ஷெட் ஸ்ட்ரக்சர் என்னன்னா மண்புழு வந்து சுத்தமாக இருக்கணும் உரம், மற்ற எதுவும் உள்ள கலந்துடக்கூடாதுனால நாங்கள் இந்த ஷெட் ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்து ட்ரையல் பேஸில் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் இல்லை, நான் வரும்போதே வந்து பார்த்தேன், வெளியே கொட்டி வச்சுருந்தீங்க.
ம்
ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கல் மண் எல்லாமே வந்து ஆட் ஆகும். ஆனால் வந்து நீங்கள் தரை போட்டு அதில் ஒரு சேஃப்டி வந்து நான் யோசித்தேன், வந்து வண்டி நிறுத்தின உடனே எனக்கு அதுதான் ஒன்று தோணுச்சு, பரவாயில்லையே அடியில்.
ஆமாம். ம்
ஏன்னா எப்போ போனாலும் மண் வருதா இல்லை அது உரம் வருதான்னு யாருக்கும் தெரியாது, லோடு கணக்கே கொடுக்கறதுனால.
ஆமாம். அதுதான். அதனால தான் நாங்கள் தரையை போட்டுட்டு மாட்டு சாணத்தை எடுத்துன்னு கொண்டு வந்து கொட்டிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த செடி எல்லாமே வந்துடும். அதில் எங்கள் ஆளுங்க பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் எடுத்துருவாங்க, ஏன்னா களை போயிடக்கூடாதுன்றதுனால.
ம் உண்மை உண்மைதான்.
அதே மாதிரி அங்கே வெளியவே மக்க வச்சு கல் ஏதாச்சும் 1-2 பேப்பர்லாம் கூட வந்துடும். நாங்கள் அதை எதையுமே போயிடக்கூடாது ஃபார்மர்ஸுக்குன்றதுனால வெளியவே ஒரு 90% ஃபில்ட்ரேஷன் முடிச்சிருவோம்.
ம் ஜலிச்சு அந்த ரோலர் வச்சுருக்கீங்க.
அதுக்கப்புறமா அதில் அதை எடுத்துகிட்டு வந்து மண்புழுக்கு ஃபீடாக கொடுத்துட்டு இது சாப்பிட்டுட்டு இதோட எச்சத்தை ஃபைனல் ப்ராடக்டை தான் ஜலிக்கிறோம்.
ம்
கடைசியாக ஒரு தடவை ஜலிச்சிரும். அது வந்து பார்த்தீங்கன்னா 4 mmsல தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 99% ஆன கல்லோ மண்ணெல்லாம் வேஸ்ட்லாம் ஃபில்டர் ஆகிடும். வெறும் உரம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கரெக்டான உரம் போய் சேரணும். 100% வெர்மி கம்போஸ்ட் கேட்குறாங்கன்னா அதை தான் நம்ம கொடுக்கணும். மற்ற மண்ணை கலந்துட்டு வந்துட்டு கொடுத்துட்டு வியாபார நோக்கில் பண்ணோம்னா இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
இல்லை, நான் அப்படிதான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா மதுரை சைடு நான் வந்து போனேன், அது நேம் சொல்ல வேண்டாம்.
ஆமாம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பையில வந்து பேக் பண்ணுறாங்க, சனிக்கிழ வள்ளி வள்ளி தான் பேக் பண்ணுறாங்க.
ம்
அதை நம்ம அவங்ககிட்ட கேள்வியும் கேட்க முடியல, இஷ்டம் தான் வாங்க இல்லை போன்றாங்க.
கேட்க முடியாது. அப்படிதான் இருக்கு.
ஏன்னா அவங்க ஒருத்தர் தப்பு பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஆர்கானிக் முறையில் நம்ம செய்கிறவங்களுக்கு பாதிப்பாகுது.
நல்ல கரெக்டு. நல்லாதான் நல்ல விஷயமா பண்றவங்க இருக்காங்க, நம்ம ஊர்ல இருந்தாங்க.
ம்
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க ரேட்டு ரொம்ப கம்மியா கொடுக்கறதுனால க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. ஒரு 2-3 பேர் க்ளோஸே பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டால், நாங்களும் இங்கே நல்லதாக பண்ணணும், ஒரு சேவையாக பண்ணணும்னு தான் வந்தோம். கடைசியில் எங்களால் முடியல. என்னன்னா அங்கேருந்து 6 ரூபாய் கொடுக்குறாங்க, 7 ரூபாய் கொடுக்குறாங்கன்றாங்க. அது மண்புழு உரமான்றதும் நம்ம ஆளுங்க பார்க்க மாட்டேன்றாங்க.
ம்
அவங்களுக்கு தேவை ரேட்டு கம்மியாக வருதான்ற இருக்காங்க. அதனால எங்களால் பண்ண முடியலன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. நாங்களும் எங்களுக்கு இப்போ நாங்களும் அந்த பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸிபிஷன் போட்டோம் டிஎன் எக்ஸ்போல.
ம்
அங்கே வந்து கேட்டதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டு நல்லா இருக்கு. ஆனால் ரேட்டு என்னன்னு கேட்டால் நம்மளோட ரேட்டு சொல்கிறோம். ஏன்னா நமக்கும் நியாயமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை கண்டினியூ பண்ணி பிஸ்னஸை லைஃப் லாங் கொண்டு போக முடியும்.
உண்மைதான்.
ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்கே, ஏன் அங்கே வரலாம் சார்? நீங்கள் அதை மொதல் பார்க்கணும். அது மண்புழு உரமான்னு என்னன்னு பார்க்கணும். இல்லை அவங்க சொல்கிறாங்க, சொல்கிறவங்க 1000 சொல்லுவாங்க தான், நம்ம தான் பார்க்கணும், செய்யணும். அப்படி தரமாக எங்க இருந்தால் அதுக்கான விலையும் இருக்கும். அதுக்கு மதிச்சு வர கஸ்டமருக்கு நம்ம அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதான் நான் மண் இருக்கிற வரைக்கும் மண்புழு உயிரோட இருக்கும்.
ஆமாம்.
நம்மள இப்போ உங்ககிட்ட வந்து என்கொயரி பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்களாலே மண்புழு சாவடிச்சிடுறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது.
ம். ஆமாம்.
கெமிக்கல் வாயிலேருந்து கெமிக்கல் முறையில் பேசுறன்ற மாதிரி தான் இருக்குது.
அப்படிதான் பேசுறாங்க, விஷத்தன்மையாக தான் பேசுறாங்க, மனசு நோகிற மாதிரி தான் பேசுறாங்க.
அதான் விஷயத்துக்கு
நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கிட்டு இல்லை. ஏன்னா எங்களோட என்னன்றது என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நல்லா எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஒரு 10 கஸ்டமர் வந்தாவே எங்களுக்கு போதும். நாங்கள் அவங்களுக்கே ஃபுல்ஃபில்லாக நாங்கள் பண்ணிடுவோம்.
நான் 10ல் ஒரு 5 கஸ்டமர் ஸ்ட்ராங் ஃபுல்லாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு பேஸே வந்து நம்ம தானே இது பண்ணி தரோம்.
அதேதான். ம். ம். ஆமாம்.
அவங்க ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, 4 பேர் 40 பேர் சொல்லுவாங்க, 40 பேர் 4000 பேர்கிட்ட சொல்லுவாங்க.
ம்.
தரமாக இருக்குது போங்க, சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறாங்கன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிடுவாங்க இல்லைங்களா?
ம். அப்படிதான் எங்களுக்கு சென்னையில் ஒரு கஸ்டமர், ஒரு லேடி, அவங்க வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம்
வீட்டில் பூச்செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
ம்
எங்களோட விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரு 25 கிலோ கேட்டாங்க. அமுச்சு விட்டோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு 10 நாள் தான் இருக்கும். 10 நாள்லேயே அவங்க ஃபோன் பண்ணாங்க. சார் உங்களோடது நல்ல ரிசல்ட், எனக்கு பூவெலாம் நல்லா மலர்ந்து வந்துருச்சு, நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நான் இருக்கிறேன் இப்போதைக்கு நான் வேற இடத்துல வாங்கிட்டேன், நான் அதை வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதை யூஸ், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு. அதே மாதிரி கரெக்டாக 2 மாதம் கழிச்சு ஒட்டா 5 பேக்காக அமுச்சு விட்டுருங்க, எங்களுக்கு 3 மாதத்துக்கு நான் ஸ்டாக் வச்சுக்கிறேன், 5 பேக்காக போட்டுருங்கன்னு போட்டு அனுப்பிச்சிட்டோம்.
25 கிலோவில் 5 பேக்.
அதே மாதிரி அவங்க சொல்லி இன்னொருத்தர் வந்தாங்க. இப்போ இந்த ஃபேஸ்புக் ஆட்ல எல்லாம் பார்த்துட்டு அதுலேயும் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லாவே இருக்கு. நாங்கள் அதனால அந்த எண்ணத்துல எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா. அப்போ நம்மளோட பொருள் யாருக்கிட்ட நல்லா இருக்கோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இதில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இல்லை, நான் நல்ல சிறந்த முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மண்புழு, அதாவது மிஸ்டர் மண்புழு, உங்களோட மண்புழுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிஸ்டர்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்து, ஏன்னா மிஸ்டர் விவசாயின்னு வைக்கலான்னு பார்த்தோம் சேனலுக்கு நேமு.
ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மண்புழுன்ற, ஏன்னா மிஸ்டர் விவசாயி பல பேர் வச்சு சேனல் ரன் பண்ண முடியாத க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா. ம். ம். ம்.
நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமைனா பர்ஃபெக்டாக 9:30க்கு ஒரு வீடியோ வரணும் அப்படின்னா நம்ம ஒரு எதனா ஒன்று பண்ணியோன்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து நம்ம ஆர்கானிக் முறைகளை சிறந்த முறையில் பண்ணுறவங்க மட்டும் தான் நம்ம வாய்ப்பு கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி தேடி தான் வீடியோ போட்டிருக்கோம்னு சொல்லி நேயர்களுக்கும் தெரியும்.